அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அல் குர்ஆனை நமக்கு வாழ்க்கை நெறியாக கொடுத்தார். அதனை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களுக்கு கொடுக்கிறார்கள். அல் குர்ஆனையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த போதனைகளையும் இரண்டையும் சுமந்து கொண்ட நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் உலகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த தூது செய்தியை மக்கள் மத்தியில் எடுத்து வைத்து மார்க்கத்தினுடைய போதனையை அவர்கள் வளர்த்தெடுக்கிறார்கள். இப்படி வளர்த்தெடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் தகுந்தவாறு வெவ்வேறு சூழ்நிலைகளில் வெவ்வேறு காலகட்டத்தில் அத்தகைய பணியை ஒரு குழுவினர் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அதில் கடந்த வாரத்தில் ஒரு அரசராக இருந்து மக்களுக்கு போதனையை வழங்கிய ஏர்வாடியில் ஷஹீதாகி இருக்கக்கூடிய ஷஹீத் சையது இப்ராஹிம் சுல்தான் கத்தசல்லாஹ் சரகள் அசீஸ் அவர்களுடைய வாழ்க்கை முறைகள், அவர்களுடைய பூர்வீகம் என்ன, அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எப்படி வந்தார்கள் என்பது குறித்தெல்லாம் நாம் பார்த்தோம். அவர்களுக்கு அரசியல் ரீதியாக ஆட்சி ரீதியாக அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு இஸ்லாத்தினுடைய மக்களுக்கு போதனைகளை வழங்கி வந்தார்கள். அதுபோல இஸ்லாத்தினுடைய அந்த அடிநாதத்தை மக்கள் மத்தியில் எழுத்துக்களின் மூலமாகவும் ஏராளமானவர்கள் சுமந்து வந்து இன்றளவிலும் அந்த எழுத்துக்களின் மூலமாக மக்களுக்கு போதனைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். அல் குர்ஆனும் எழுத்தாக உருமாற்றம் செய்யப்பட்டு விட்டது. ஹதீஸுகளும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயில் வந்த அந்த ஹதீஸுகளும் நூல் வடிவம் பெற்றுவிட்டு இப்பொழுது மக்கள் மத்தியில் ஏராளமான போதனைகளாக நம்முடைய வாழ்க்கை நெறியாக அது இருக்கின்றது. அதுபோல தங்களுடைய எழுத்தின் மூலமாக மக்களுக்கு இறை உணர்வையும் இறைவனை பற்றி உண்டான அந்த ஆன்மீக அறிவையும் எழுத்தறிவையும் கல்வி அறிவையும் ஊட்டிய மகான்கள் ஏராளமாக இன்றளவும் நம்முடைய காலத்தில் வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதையும் அவருடைய எழுத்தின் மூலமாக நமக்கு காண கிடைக்கின்றது. ஒரு மகான் அவர்கள் தான் படித்த ஒரு கல்லூரிக்கு வந்திருந்தார்கள்.
அந்த கல்லூரிக்கு இந்த மகான் அவர்கள் வந்திருக்கிறார்கள், இந்த ஆசிரியர் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதற்காக ஒரு பெண்மணி அவர்களை தங்களுடைய இல்லத்திற்கு விருந்து உண்பதற்காக அழைத்திருந்தார்கள். இவர்கள் அந்த வீட்டிற்கு செல்கிறார்கள். அந்த வீட்டில் உணவருந்துகிறார்கள். அந்த அம்மையார் ஒரு மறைவுக்கு பின்னால் இருந்து கொண்டு அவர்களுக்கு சலாம் சொல்லி, என்னை உங்களுக்கு விளங்குகிறதா என்று கேட்கிறார்கள். இவர்கள் எனக்கு விளங்கவில்லையே என்பதாக சொல்கிறார்கள். இதை இப்படியே நிறுத்திக் கொள்வோம். 1911வது ஆண்டுக்கு பிறகு அபூபக்கர், உஸ்மான், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் போன்ற ஏராளமான நபி தோழர்களுடைய சந்ததிகள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து தங்களுடைய சந்ததிகள் இன்றளவும் வாழக்கூடிய மிகச்சிறந்த ஊராக பார்க்கப்படக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய மேலப்பாளையம் என்கின்ற ஒரு ஊர். அந்த ஊரில் மஅனவுல் அஸ்ஃபியா என்கின்ற ஒரு அரபு கல்லூரி இருந்தது. இந்த அரபு கல்லூரியினுடைய முதல்வராக மாப்பிள்ளை லெப்பை கீழக்கரை ஆலிம் அவர்களால், மாப்பிள்ளை லெப்பை ஆலிம் அவர்களால் புகழப்பட்ட இலக்கணத்தின் புலி என்று சொல்லப்பட்ட அஹ்மது அலி நவ்வரல்லாஹ் மர்கதஹு என்கின்ற ஆலிம் அவர்கள் முதல்வராக பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். அந்த மதரசாவிற்கு ஒரு மாணவர் வருகிறார். இந்த மாணவர் மேலப்பாளையத்தில் வந்து தன்னுடைய கல்வியை தொடர்கிறார் என்றால் அவருடைய பூர்வீகம் மேலப்பாளையம் அல்ல. அவர் பிறந்தது இலங்கை மாத்தறை என்கின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு திக்குவலை என்கின்ற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவர்கள்தான் யாசின் மௌலானா என்று அறியப்படக்கூடிய யாசின் நாயகம் அவர்கள். இவர்கள் 1899வது ஆண்டு டிசம்பர் 29ஆம் தேதி அந்த திக்குவலை என்கின்ற ஊரில் பிறக்கிறார்கள். இவர்கள் அங்கு பிறக்கிறார்கள் என்று பார்த்தால் அவர்களுடைய தகப்பனார் ஜமாலியா நாயகம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஈராக்கினுடைய பக்தாதில் இராணுவத்தில் பணியாற்றியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதற்கு இவர்கள் யார் என்று பார்த்தால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்ச பிறப்பாக இவருடைய பிறப்பு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது.
ஜமாலியா நாயகம் அவர்கள் ஈராக் பக்தாதிலிருந்து இலங்கைக்கு வந்து இலங்கையில் திருமணம் முடிக்கின்றார்கள். அங்கு யாசின் என்கின்ற ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். யாசின் நாயகம் அவர்களுடைய தாயார் அஸ்ஸையிதா உம்மு ஹபீபா கண்ணே ரஹ்மத்துல்லாஹி அலைஹா என்கின்ற பெண்மணி ஆவார். இவர்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு வம்சமாகவே வருவதாக அவருடைய வரலாற்றிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. ஜமாலியா நாயகம் உம்மு ஹபீபா நாயகி அவர்களுடைய மகனாக யாசின் நாயகம் அவர்கள் பிறக்கின்றார்கள். இலங்கையில் பிறக்கின்றார்கள். ஒரு 10 வயது அடைவதற்குள்ளாக தன்னுடைய தாயாரை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதற்கு பிறகாக இவர்கள் மேலப்பாளையத்திற்கு வந்து இந்த மதரசாவில் ஓதுகிறார்கள். ஓதக்கூடிய தருணத்தில் அவர்களுடைய ஆசிரியர் சொன்ன ஒரு வாசகம், அகமது அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று சொல்லக்கூடிய அந்த கல்லூரியுடைய முதல்வர் இவர்களிடத்தில் சொன்ன ஒரு வாசகம், சிறுவராக இருந்த யாசின் நாயகத்தினிடத்தில் சொன்ன ஒரு வாசகம், நீங்கள் நடக்கின்ற பொழுது உங்களுடைய பாத புரடை மட்டும் பார்த்து நடங்கள் என்று சொன்னார்கள். எவ்வளவு ஆழ்ந்த அர்த்தம் புரிந்த ஒரு வார்த்தை இது. அப்படி என்றால் நீங்கள் நடக்கும் பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதும் உங்களுடைய தலையை உயர்த்தி விடாதீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். மதரசா மாணவர்களுக்கு அன்றைய காலகட்டத்தில் வீடுகளில் உணவு கொடுப்பதை ஒரு பெரும் பேராக கருதிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. அப்படி ஒரு வீட்டில் சாப்பிட்டார்கள். சில வருடங்கள் அந்த வீட்டில் சாப்பிட்டிருக்கிறார்கள். அந்த வீட்டு பெண்மணி இவர்களுக்கு தினமும் 3 நேரமும் உணவை எடுத்து வைத்துக் கொண்டே இருந்திருக்கிறார்கள். அந்த பெண்மணிதான் யாசின் நாயகம் அவர்கள் பெரிய ஒரு ஆசிரியராக ஒரு மகானாக ஆன பிறகு அந்த ஊருக்கு வந்த பிறகு சந்தித்து நான் உங்களுக்கு உணவு கொடுத்தேன் என்று சொன்னார்கள். யாசின் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், நான் உங்களை நிமிர்ந்து கூட பார்த்ததில்லை அம்மா என்று சொல்லிவிட்டு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு வந்ததாக அவருடைய வரலாற்று குறிப்பிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. யாசின் மௌலானா அவர்களுடைய தகப்பனார் சுமார் 7 அல்லது 8 நூல்களை அரபியிலும் அரபு தமிழிலும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இலக்கியத்திற்காகவும் ஆன்மீகத்திற்காகவும் மிகப்பெரிய அளவிலான பங்கை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. எகிப்து அல் அஸ்ஹரியா பல்கலைக்கழகத்தில் ஒரு நூல் ஒன்று மாணவருடைய பார்வைக்காக வாசிப்பதற்காக ஒரு நூல் இருக்கின்றது. அல் இக்து தராரி ஃபி ஷரஹி சஹீஹில் புகாரி, சஹீஹுல் புகாரியினுடைய விளக்க உரையாக ஒரு நூல் இன்றளவிலும் அங்கு இருக்கக்கூடிய நூலகத்தில் அது பார்வைக்காக இருக்கின்றது.
அந்த நூலை மிக அழகிய முறையில் அரபியில் தொகுத்தளித்தவர்கள் யாசின் நாயகம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், யாஸீன் மௌலானா அவர்கள். தங்களுடைய வாழ்நாளில் ஏராளமான நூல்களை அவர்கள் இலக்கியத்திற்காகவும் ஆன்மீகத்திற்காகவும் வாழ்வியலுக்காகவும் கொடுத்திருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நமக்கு ஏராளமான செய்திகள் நமக்கு காண கிடைக்கின்றது. இந்த நூல் 1959 அது பூர்த்தி செய்யப்பட்டது. இது தமிழாக்கமாக வெளிவந்தால் 1000க்கும் அதிகமான பக்கங்களை உள்ளடக்கியது என்பதை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக அகராதிகள், டிக்ஷனரிகளை தயார் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய அறிஞர் குழுவே இருந்து அந்த டிக்ஷனரியை தயார் செய்யும். ஆனால் கிபி 1755 ஒரு ஆங்கில அகராதியை தனி நபர் ஒருவர் தயார் செய்ததாக டாக்டர் ஜான்சன் என்பவரை குறிப்பிடுவார்கள். அதுபோல காமூஸ் என்று சொல்லக்கூடிய, காமூஸ் அரபி என்று சொல்லக்கூடிய அரபி அந்த அகராதியை ஒரு தனி நபராக உருவாக்கியவர்கள் யாஸீன் மௌலானா அவர்கள். 1946 வெளியிடப்பட்டது. அன்றைய காலகட்டத்திலே சுமார் 20,000த்திற்கும் அதிகமாக, அதாவது 21,000 சொற்களுக்குண்டான ஒரு விளக்கமாக அந்த நூல் இன்றளவிலும் கிடைக்கின்றது. அதுபோலவே யாஸீன் மௌலானா அவர்கள் ஏராளமான நூல்களையும் நமக்கு தமிழில் கொடுத்திருக்கிறார்கள். ஆன்மீகத்தினுடைய அரசராக இருக்கக்கூடிய முஹீத்தின் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய ஒரு நூலாகிய ரிசாலத்துல் கௌசியா என்கின்ற ஒரு நூலை இவர்கள் தமிழாக்கம் செய்திருக்கிறார்கள் என்பதும் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. அதுபோல அப்துல் கரீம் ஜீலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிபி 14வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய மாமேதை அவர்கள். அவர்கள் ஒரு அதி அற்புதமான ஒரு நூல் ஒன்றை அரபியில் தொகுத்திருக்கிறார்கள். இன்சானுல் காமில் என்கின்ற ஒரு நூலை அவர்கள் தொகுத்தளித்திருக்கிறார்கள். அதற்குண்டான விளக்க உரை சுமார் 550 அல்லது 600 ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக யாஸீன் மௌலானா அவர்களால் அதற்குண்டான விளக்க உரை எழுதப்பட்டிருக்கிறது என்றால், ஆன்மீகத்திற்கும் இலக்கியங்களுக்கும் அவர்கள் எந்த அளவிற்கு பங்களித்திருக்கிறார்கள் என்பது அவருடைய இந்த எழுத்தியலிலிருந்து நமக்கு மிகச் சிறந்த முறையில் நமக்கு காண கிடைக்கின்றது. அதுபோல இவர்களுடைய மிக முத்தாய்ப்பான ஒரு நூலாகவும் யவானியு அதுமாறு நஅமா என்கின்ற ஒரு நூல் இன்றளவிலும் காணப்படுகின்றது. இவ்வளவு மிகச்சிறந்த கல்விக்கும் இலக்கியத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் மிகச்சிறந்த பங்களிப்பு செய்த யாஸீன் மௌலானா அவர்கள் குறித்து உண்டான ஒரு செய்தி ஒன்று காண கிடைக்கின்றது.
உத்தமபாளையம் ஹாஜி கருத்தராவுத்தர் கல்லூரியினுடைய அந்த நிறுவனர், கௌசியா கல்லூரியுடைய நிறுவனர் நாம் அறிந்த ஒன்றுதான் ஹாஜி கருத்தராவுத்தர். அன்னாருடைய மன்னரை அல்லாஹு தாலா ஒளி நிரம்பியதாக ஆக்கி அருளட்டும். யோசித்து பாருங்கள், ஒரு தனி மனிதனுக்கு நீங்கள் ஒரு கல்வியை வழங்கினால் உங்களுடைய மரணத்திற்கு பிறகும் நீங்கள் நினைவு கூறப்படுவீர்கள். நம்முடைய வக்ஃபு வாரிய கல்லூரி அது உருவாக்கப்பட்டு சுமார் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான மாணவ செல்வங்கள் கல்வி பயின்றிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் மூல காரணிகள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். வாழ்க்கையின் பிறருடைய வாழ்க்கைக்கு எவரெல்லாம் ஒளியேற்றுகிறாரோ அவருடைய மறு உலகத்து வாழ்க்கையிலெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒளியேற்றி விடுவார். அதுபோல ஜமால் முகமது கல்லூரி இருக்கின்றது, அதுபோல ஹாஜி கருத்தராவுத்தர் கல்லூரியும் இருக்கின்றது. அந்த கௌசியா என்கின்ற பெயரை ஹாஜி கருத்தராவுத்தர் வைத்ததற்குண்டான பெயரே முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிரகுல் அசீஸ் அவர்கள் மீது பேரன்பு கொண்டதால் கௌசு நாயகத்தினுடைய நினைவாக கௌசியா என்கின்ற பெயர் அந்த கல்லூரிக்கு வைக்கப்பட்டது. அவர்களுக்கு நீண்ட நாளாக ஒரு ஆசை உண்டு, வாழும் காலத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு அவுலியாவை கண்ணால் கண்டுவிட்டு மரணிக்க வேண்டும் என்பதாக அவர்களுக்கு ஒரு ஆசை நெடுங்காலமாக இருந்து வந்தது. அதுபோலவே பெரிய குளத்தில் நடந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு மேடையில் யாஸீன் மௌலானா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கரண்ட் கட்டாகிவிட்டது. கரண்ட் வந்த பிறகு விழித்து பார்த்தால் மேடையில் இருந்த ஹாஜி கருத்தராவுத்தர் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆக வாழும் காலத்திலேயே ஒரு வலியை பார்த்த மன நிறைவோடு மரணித்ததாக யாஸீன் மௌலானா அவருடைய வரலாற்று குறிப்பிலிருந்து இந்த செய்திகள் நமக்கு காண கிடைக்கின்றது. யாஸீன் மௌலானா அவர்கள் அவரிடத்தில் ஒரு மனிதர் கேள்வி எழுப்பினார். ஒரு சேர் ஒன்று இருந்தது. அல்லாஹ்விற்கு அல்லாஹ் எங்கும் நிறைந்தவன் என்று சொல்கிறீர்களே, இந்த சேரில் அல்லாஹ் இருக்கிறானா என்று ஒரு கேள்வியை அந்த மனிதர் கேள்வி எழுப்பினார். யாஸீன் மௌலானா கத்தசுல்லாஹ் அவர்கள் அழகாக சொன்னார்கள், இந்த சேரில் இப்பொழுது அல்லாஹ் இருக்கிறான் என்று சொன்னால் நான் இணை வைத்தவனாக ஆகிவிடுவேன். அதே சமயத்தில் இந்த சேரில் அல்லாஹ் இல்லை என்று சொன்னால் நான் நன்றி கொன்றவனாக ஆகிவிடுவேன் என்பதாக சொன்னார்கள். இதற்கு ஒரு அதி அற்புதமான ஒரு விளக்கம் ஒன்றை பாருங்கள். சூரத்துல் பக்கரா 2வது அத்தியாயம் 255வது வசனம் நாம் அனைவரும் அறிந்த ஒரு வசனம்தான். நம்மில் பெரும்பாலானவர்களுக்கு மனனம் இருக்கக்கூடிய வசனம்தான் ஆயத்துல் குர்சி. அதில் இடையில் வரக்கூடிய ஒரு செய்தி, வசிஅ குர்சியுஹு ஸமாவாத்தி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். அல்லாஹ்வினுடைய அரியாசனம் இருக்கிறதல்லவா, அல்லாஹ்வினுடைய அரியாசனம் நம்முடைய புறக்கண்களாலும் அகக்கண்களாலும் நம்முடைய அறிவுக்கும் நம்முடைய சிந்தனைக்கும் நம்முடைய கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. அதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு மிக அழகாக சொல்கிறார். பல இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறார். தனது கரம் குறித்து அல்லாஹ் பேசுகிறான் அல் குர்ஆனில். தன்னுடைய முகம் குறித்து நீங்கள் எங்கு திரும்பினாலும் அங்கு அல்லாஹ்வினுடைய முகம் இருக்கிறது என்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. இந்த இடத்தில் சொல்கிறான் வசிய குர்சியுஹு, அல்லாஹ் உட்காரக்கூடிய சிம்மாசனம் என்று சொல்கிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. யார் ஒரு இடத்தில் அமர்வது? தேவை இருப்பவர் தான் அமர்கிறார். சேர் தேவை இருக்கக்கூடியவர்கள் தான் அமர்கிறார்கள். அப்படி என்றால் அவருக்கு தேவை ஏற்பட்டு விட்டது. அல்லாஹ் கனி என்று சொல்கிறார்களே, எதற்கும் தேவையற்றவன் என்று சொல்கிறார்களே, அப்படி என்றால் அதற்கு என்ன அர்த்தம் என்று அதற்கு வழங்குகின்ற பொழுது அல்லாஹ்வே அதற்கு விளக்கத்தை கொடுக்கிறான் பாருங்கள். வசிய குர்சியுஹு சமாவாதி வல் அர்து, அவனுடைய அரியாசனம், அவனுடைய சிம்மாசனம் வானங்கள் பூமிகளை விடவும் விசாலமானது என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. எல்லாமும் அவனுடைய பார்வையில் இருக்கிறது என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். அதை பாதுகாப்பதில் நமக்கு எந்த விதமான சிரமமும் கிடையாது. அவன் மகத்தானவன், மிக உயர்ந்தவன் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சுட்டி காட்டுகிறான் அந்த வசனத்தில். அந்த ஒரு அழகை அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். எல்லா இடத்திலும் அல்லாஹ் இருக்கிறான் என்றால் எல்லாமும் அல்லாஹ்வினுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது என்பதாக நாம் அர்த்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சுட்டி காட்டப்படுகின்றது. இந்த உலகத்தில் மிக உயர்ந்த அறிவாளியாக, மிகச்சிறந்த கற்பனைவாசியாக ஒருத்தன் இருந்தாலும் கூட அவனுடைய கற்பனை திறனும் ஒரு எல்லைக்குள் முடிந்து விடுகின்றது. ஆக நம்முடைய சிந்தனைகளை எல்லாம் அல்லாஹ்வை பற்றி அறிவதற்காக நம்முடைய அறிவு, நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய கற்பனைகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ, எது ஆரம்பமோ எது முடிவோ அதற்குள்ளாக நாம் அல்லாஹ்வை கட்டுப்படுத்திவிட முடியாது என்பதை அந்த மனிதருக்கு யாஸீன் நாயகம் அவர்கள் மிக அழகான முறையில் ஒரு உதாரணத்தோடு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆக இலக்கிய ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நமக்கு எழுத்தின் மூலமாகவும் மார்க்கத்தை போதித்த ஏராளமான சீதேவிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். யாஸீன் மௌலானா நாயகம் கத்தஸல்லாஹு சிரகுல் அசீஸ் அவர்கள் தற்பொழுது ஒரு தரீக்காவினுடைய, ஒரு ஆன்மீக பாட்டையினுடைய தரீக்கத்துல் ஹக்கியத்துல் காதிரியா என்பதனுடைய ஒரு மூலவராகவும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிறகாக ஏராளமான சீடர்களும் அவருடைய வழிவகைகளை பின்பற்றி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகள், வாழ்க்கை முறைகள், அவர்களுடைய போதனைகளை அவர்கள் பின்பற்றி கொண்டே இருக்கிறார்கள்.
நாம் ஏற்கனவே கடந்த வாரத்தில் குறிப்பிட்ட ஒரு ஹதீஸினுடைய கருத்து தான் இது. அவுலியா என்பவர் அவருடைய செயல்பாடுகள் மக்களால் புகழப்படுகின்ற பொழுது அவர் செய்கின்ற காரியமெல்லாம் அல்லாஹ்விற்காக செய்கிறார். ஆனால் அவரை நல்லவர் என்று மக்கள் புகழப்படுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அந்த மனிதருடைய அந்தஸ்தை உயர்வானதாக ஆக்கிவிடுகின்றார். அந்த வகையில் நமக்கு பல்வேறு வகையிலான போதனைகளின் மூலமாகவும் எழுத்துக்களின் மூலமாகவும் ஆட்சி அதிகாரத்தின் மூலமாகவும் ஆன்மீகத்தின் மூலமாகவும் நமக்கு மார்க்கத்தை உயிர்ப்போடு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சீதேவிகளுடைய நல்ல பல விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா எத்தகைய நேரான வழியை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றானோ, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அதனை செயல்படுத்தி காட்டி தந்திருக்கிறார்களோ, அத்தகைய நேரான வழியை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.